இந்த படத்தில் நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள்?
What do you see in this image?
நான் சமையலறையில் ஒரு பெண் மாவு அரைத்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறேன்.
I see a woman grinding batter in the kitchen.
இது எந்த வகையான மாவு?
What kind of batter is it?
இது இட்லி அல்லது தோசை மாவு போல் தெரிகிறது.
It looks like idli or dosa batter.
அவள் ஏன் மாவை அரைக்கிறாள்?
Why is she grinding the batter?
அவள் காலை உணவு செய்வதற்காக மாவை அரைக்கிறாள்.
She is grinding the batter to cook breakfast.
இதற்குப் பிறகு அவள் என்ன செய்வாள்?
What will she do after this?
அவள் இட்லி அல்லது தோசை சமைப்பாள்.
She will cook idli or dosa.
நீங்கள் இந்த வேலைய வீட்டில் செய்கிறீர்களா?
Do you do this work at home?
ஆமாம், நான் வீட்டில் மாவு அரைப்பேன்.
Yes, I grind batter at home.
எங்க அம்மா வீட்டில் மாவு அரைப்பார். இதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்வீர்கள்? உங்கள் பதிலை கமெண்டில் எழுதுங்கள்.